velpari பேரே ஒரு ஆக்சுவலாக இங்கே ஒரு வீடியோ காட்டினப்ப பொதுவாக திரைப்படங்களில் வந்து வர்றப்போ அந்த ஒரு வைப் அதை பார்க்கலாம். அந்த பாரிங்கிற அந்த பேரை போட்டவுடனே இங்கிருந்து வந்த கைத்தட்டல் சொன்னுச்சு அவர் எந்த அளவு உள்ள ஊடுருவி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சி. வந்தால் உள்ள ரஜினி சார் வந்து உட்காந்துருக்காரு. அடிக்கடி எப்போதாவது சந்திக்கிற போது பார்க்கிற போது சொல்லுவார், நீங்கள் பேசுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் கோபி, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு. அப்போல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அவர் பார்க்குறப்ப பேசுறதுங்கிறது பதட்டமாக இருக்கு. ஒரு குறிஞ்சி நிலத்தினுடைய ஓவராலாக su venkatesan அவர்களை வந்து நான் இந்த இடத்துல எப்படி பார்க்குறேன்னா, ஒரு டூரிஸ்ட் கைடாக ஒரு இடத்துல ஒரு ஒர்க் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகும். பாரியின் கைகளை பிடித்து கொண்டு கபிலரும், கபிலரின் கைகளை பிடித்து கொண்டு பாரியும் நடக்கக்கூடிய அந்த குறிஞ்சி காடுகளில் மலைமுகடுகளில் கூடவே இருவரின் கைகளையும் பிடித்து கொண்டே நடக்கிறார் su venkatesan. போதாக்குறைக்கு அத்தனை பேரையும் கூடவே அழைத்து செல்கிறார். இதுதான் அந்த பாம்பு, இந்த பாம்புக்கு ஒன்று இருக்கிறது, இதுதான் அந்த கொல்லி விதை. மீன் வேண்டுமா சொல், மயக்கம் வேணுங்கிறத மட்டும் எடுத்துப்போம், மீதி எல்லாம் மயக்கம் தெளிஞ்ச உடனே தானா உள்ள போயிடும் அப்படின்னு. ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒவ்வொன்றும். சில நேரங்களில் ஒரு குழந்தையிடம் கதை சொல்லும் அப்பாவை போல இருக்கிறது அவருடைய எழுத்து.